வாழ்த்து வந்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தி வரவேற்கிறேன் இது என் குடும்பத்து படம் ஏனென்றால் இந்த ராதிகா என் நண்பனின் மகள் என் உயிர் நண்பனின் மகள் இந்த பிள்ளையை நான் பதினஞ்சு இருபது நாள் பிறந்து இருபது நாளில் பார்த்தேன் அது ஓடி விளையாடும் போதெல்லாம் இப்படி டான்ஸ் ஆடி அத்தனை பேரும் ஆட வைக்கணும்னு நினைக்கவே இல்லை ஆனால் இன்றைக்கி ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகி மிக மிக சுருப் சுறுப்பாக ரொம்ப வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு நான் இந்த பிள்ளைய கொஞ்சம் கொஞ்ச நாள் இடையில் பார்க்காம இருந்தேன் அப்புறம் பார்க்க ஆரம்பித்த பிறகு ஒரு பத்து ஆண்கள் சேர்ந்து ஒரு முயற்சி உழைப்பை செலுத்தினால் எப்படி இருப்பார்களோ அதே போல் இந்த ஒரு பெண் பத்து ஆண்களுக்கு சமமாக உழைத்து கொண்டிருக்கிறார் அதன் அடிப்படையிலே தான் டான்ஸ் மாஸ்டராக வந்தும் இயக்குனராகவும் ஆக்கம் என்கிற எழுத்தையும் சேர்த்து ஒரு படம் ப்ரூப் ட்ரெய்லர் பார்த்தோம் மனம் நிறைவாக இருந்தது எந்த குறையும் இல்லை வெற்றி பெறக்கூடிய வெற்றி பெறுவதற்குரிய அம்சங்கள் அதில் இருந்தது அன்சிகா சிறப்பாக பயன்படுத்தி இருக்கிறார் தன்சிகா தன்சிகா அப்படில்லை அகர முதலிடத்தெல்லாம் ஆவ போட்டேன் தாவை விட்டு வாழ்க நல்ல வாம்மா இந்த படம் வெற்றி பெற்றால் சிறு முதலீட்ட படம் பல சிரமங்களுக்கு இடையே ராதிகா இந்த படத்தை எடுத்து முடித்து இன்றைக்கு நமக்கெல்லாம் அதை ட்ரெய்லர் காட்டியிருக்கிறார்கள் இங்கே வந்திருக்கிற கூட்டம் அத்தனையும் ராதிகாவின் அன்புக்காக வந்தது தான் நானே உடல் நலம் இல்லாமல் ஏறக்குறைய நானும் உதயகுமாரும் நிறைய நிகழ்ச்சிகள் ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டே இருந்தோம் இடையில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஒரு ஆறு மாதமாக பின்தங்கியிருக்கேன் இது ராதிகாவால் தான் வந்தேன் நீங்கள் எல்லாரும் கூட அந்த அன்புக்கு தான் அந்த குடும்பமே அன்புக்கு கட்டுப்பட்ட குடும்பம் ஆகவே இன்றைக்கு இருக்கிற சினிமாவுடைய நிலை நான் விநியோக சங்க தலைவராக இருக்கிற காரணத்தாலும் திரைப்பட தயாரிப்பாளராக ஒன்பது படங்கள் எடுத்த காரணத்தாலும் இப்பொழுது திரைப்பட தயாரிப்பாளர்கள் படுகிற வேதனை எனக்கு அறிந்த காரணத்தாலும் இந்த காலத்தில் ஒரு படத்தை எடுத்து அதை ட்ரெய்லர் வரைக்கும் கொண்டு வந்து ரிலீஸுக்கு முந்தி இருக்கிறார் என்றால் அது ராதயாவின் முழு திறன் அதனால் அது மட்டுமல்ல ஒரு பெண்மையை முழு முதன்மைப்படுத்தி ஒரு இயக்குனர் ஒரு பெண்மை எப்படி இருக்க வேண்டும் எப்படி முயற்சி செய்ய வேண்டும் சமுதாயத்தில் நடக்கிற கேடுகளை எதிர்த்து எப்படி போராட வேண்டும் ஒரு பெண் என்றால் சாதாரண கோழையோ அடங்கி போவதல்ல தவறுகளை சுட்டி வேண்டும் தட்டி கேட்க வேண்டும் அது யாராக இருந்தாலும் சரி அந்த அடிப்படையிலே தான் இந்த ப்ரூப் ராதிகா உருவாக்கி இருக்கிறார் இது அவர் வெற்றி பெற வேண்டும் அவர் வெற்றி பெற்றால் பல தாய்மார்க் பெண்கள் திரைக்கு வருவார்கள் ராதிகா அதற்கு முன் உதாரணமாக திகழ்வார் அது மட்டுமல்ல சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் பல பேர் படம் எடுக்க வருவார்கள் இந்த படம் வெற்றி பெற்றால் ஆக இந்த படத்தின் வெற்றி ராதிகாவின் முயற்சி பல பேருடைய வாழ்வு கலந்திருக்கிறது என்பதை சொல்லி வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் கூறி என்னுடைய உதயகுமார் இயக்குநர் சங்கத்தின் தலைவராகி இருக்கிறார் அவரை வாழ்த்துகிறேன் மிஸ்கின் இப்பொழுது நடிகராகி இருக்கிறார் இப்போ தெரிய வந்தது இப்போ தான் ஓ நடிக ஆரம்பித்த தான் சினிமா வந்திருக்கு ஆக இன்றைக்கு நடிப்பிலும் இயக்கத்திலும் பெரிய வெற்றிகள் பெற வேண்டும் யூகி சேது நான் நம்ம ஒரு மாரியமான நைன்த்தியில் ஒரு படம் எடுத்தேன் அதுக்கப்புறம் ஒம்பது படம் எடுத்தேன் என்னுடைய அலுவலகம் எதிர் வீடு அவர் என்னுடைய அலுவலகம் சரஸ்வதி ஸ்ட்ரீட்டு மகாலிங்கபுரம் எதிர்த்த வீடு அவர் அவங்க அப்பா ஃபைனான்ஸ் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் படங்களுக்கெல்லாம் அவங்க அப்பா ஃபைனான்ஸ் வாங்கி தருவார் இந்தியில் இருந்தெல்லாம் இவர் கூட இருந்தவர் ஒருத்தரை இன்னைக்கு ஓஹோன்னு வில்லைன்னா தமிழ் தெலுங்கு எல்லாத்துலேயும் இருக்காருன்னா அன்றைக்கி இவரோடு இருந்து இவர் வீட்டில் சாப்பிட்டு வளர்ந்தவர் தான் நாசர் சரிதானே நாசர் அண்ணா உள்ளே அன்றைக்கி பார்ப்பேன் ஆக அந்த அளவுக்கு கலைஞர்களை வளர்த்த குடும்பம் யூகி செய்துடைய குடும்பம் என்னுடைய தம்பி சினேகன் கவிஞர் ரோபோ சங்கர் போன்ற பல அருமை சகோதரர்கள்லாம் வந்திருக்காங்க இதை இன்னொன்று சிறப்புக்குரியது ராதிகாவின் மகன் மியூசிக் நல்லா ரெண்டு சாங்குமே நல்லா கேட்குறபடி இருந்தது நீ வெற்றி பெற வேண்டும் நல்லா டாலாக உயர இருக்கிற வாழ்க்கையிலும் சினிமாவிலும் இசைத்துறையிலும் மிக உயர்ந்து பெரிய பேர் எடுத்து சின்ன ப்ரொடியூசர்கிட்ட தகராறு பண்ணாமல் வா பணம் கொடுக்கலனாலும் கவலைப்படாது பெரிய ப்ரொடியூசர் பணம் கொடுக்கலன்னா விடாத சின்ன ப்ரொடியூசர் கொடுக்கலன்னா தப்பே இல்லை அவன் இல்லாததால் கொடுக்கல ஆனால் சின்ன ப்ரொடியூசர் இருந்தால் கொடுத்துருவான் அவங்களுக்கு உதவி பண்ணணும் பெரிய ப்ரொடியூசர் வச்சுக்கிட்டு இல்லைனான்னா உடைய விடாத ஆக நீ நல்லா வருவே உன் உயரம் போல் உன் உலக வாழ்க்கை மறுக்கும் உங்கள் அம்மாவை மறக்காத அப்பாவை மறக்காத அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் வாழ்க வளர்க்ரூப் Nandi.